அடகு வைத்த நகைகளை சீக்கிரமே மீட்கணுமா? பெருமாள் கோவிலில் நகை சீட்டை வைத்து ஒரு பரிகாரம் போதும். நகைகளை அடகு வைப்பது பல குடும்பங்களில் ஏற்படும் ஒரு சாதாரண நிகழ்வாகவே மாறிவிட்டது. வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகள், திடீர் நிதி நெருக்கடிகள், மருத்துவ செலவுகள், குழந்தைகளின் கல்வி செலவுகள் போன்ற காரணங்களால் நகைகள் அடகு வைக்கப்படுவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த நகைகளை மீண்டும் திரும்ப பெறும் தேவை ஏற்படுகிறது. சில சமயங்களில் அது எளிதாக நடக்கிறது. ஆனால் பல நேரங்களில் எதிர்பாராத தடைகள், கடன் சுமைகள், நிலுவை பண பிரச்சனைகள் காரணமாக நகைகள் திரும்பாத நிலை உருவாகிறது. இது மனதில் பெரும் உளைச்சலை ஏற்படுத்தும். இந்த நிலையிலிருந்து வெளிவர ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யப்படலாம் என நம்பப்படுகிறது. அந்த பரிகாரங்களில் முக்கியமானது பெருமாள் கோவிலில் செய்யும் அடகு நகை மீட்பு பரிகாரமாகும். இதற்காக புதன்கிழமையை தேர்ந்தெடுத்து காலை நேரம் 7 மணி முதல் 10 மணி வரையிலான நேரத்தில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். மனதில் நகைகள் மீண்டும் கைக்கு வர வேண்டும் என்பதற்கான தாங்க முடியாத வேண்டுதலுடன் கோவிலின் உள்ளே பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெருமாள் சன்னதியில் நின்று நிதிநிலை சீராக வேண்டும், நகைகள் திரும்ப வேண்டும், எவ்வித தடையுமின்றி மீட்டெடுக்க வேண்டும் என சொல்லி மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த நாளில் பச்சை நிற உடையை அணிவது சிறந்தது. பச்சை நிறம் புதன்கிழமையின் சக்தியை பிரதிபலிக்கக்கூடியது என்றும் அது செல்வ சக்தியை அழைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் எலுமிச்சை பழத்தின் மேல் சிறிதளவு உப்பு வைத்து சென்று பெருமாள் கோவில் வாசலில் வைத்துவிட்டு, எனது நகைகள் விரைவில் திரும்ப வேண்டும், மீண்டும் அவை கடனாக செல்லாமல் இருக்க வேண்டும் என கூறி வேண்ட வேண்டும். இந்த எளிய பரிகாரம் உங்கள் மனநிலையில் நம்பிக்கையையும் உழைப்பில் உறுதியையும் ஏற்படுத்தும். இந்த பரிகாரத்தை செய்ய ஏற்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, கேட்டை மற்றும் பூராடம் ஆகும். இந்நட்சத்திரங்களில் வரும் புதன், வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகள் மிக சிறந்தவை. குறிப்பாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மேற்கொள்ளும் பரிகாரங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இந்த நாட்களில் தெய்வீக சக்திகள் சக்தி வாய்ந்தவையாக இருக்கும் என்பதால் பிரார்த்தனைகள் விரைவில் விளைவாகும். பரிகாரத்திற்கு பிறகு நகைகளை மீட்டெடுக்க ஏற்ற நாளையும் மிக கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். அஷ்டமி, நவமி மற்றும் சதுர்த்தி போன்ற தினங்கள், மேலும் இரவு நேரங்களில் நகைகள் மீட்டெடுக்காதே என தெய்வீக நம்பிக்கைகள் கூறுகின்றன. ஏனெனில் இந்நாட்களில் பொருளாதார நிலை தடைகள் அதிகம் ஏற்படும் என நம்பப்படுகிறது. மேலும் பரிகாரம் செய்த பின் உடனடியாக அதற்கான செயல்களை மேற்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்கள் காலதாமதம் செய்தால் நன்மை குறையக்கூடும். இந்த பரிகாரம் ஆன்மீக ரீதியாக பலர் அனுபவித்துள்ள பலன் வாய்ந்த நடைமுறை. நகைகளை மீட்டெடுப்பது என்பது வெறும் பொருளாதார விஷயமாக மட்டுமில்லாமல் மன நிம்மதி, குடும்ப அமைதி, வாழ்க்கையின் நம்பிக்கை போன்றவற்றையும் கொண்டுள்ளது. எனவே இந்த ஆன்மீக வழிமுறையை நம்பிக்கையுடன் செய்து பார்த்தால் நிச்சயமாக நகைகள் திரும்பும் பாதை எளிமையாகும். கடவுளை நம்புங்கள், உழைப்பு செய்யுங்கள், மனநிலை தெளிவாக பரிகாரம் செய்யுங்கள், அதிசயங்கள் நிச்சயம் நடக்கும்.